சார் வணக்கம். நம்ம தமிழ் தகுதி தேர்வு முந்தைய ஆண்டு வினாத்தாள் வந்து தினமும் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இருக்கிற சிலபஸ் படி, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இருக்கிற சிலபஸ் படி இந்த முந்தைய ஆண்டு வினாத்தாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா 85 வினாக்கள் இலக்கணம் தொடர்பாக தான் கேட்கப்படும் அப்படின்னு TNPSC அறிவித்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் டெய்லியும் பாருங்கள். ஓகேங்களா? சரிங்க சார். முதல் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு அடைப்புக்குள்ள கண்ணெழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சங்க காலத்தில் ஓவியங்களை டேஸ் என்று அழைத்தனர், கண் எழுத்து என்று அழைத்தனர் அப்படின்றது அதுக்கு சரியான பொருள். ஓகேங்களா? நேர்கோடு வளைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள் கண் எழுத்து என்று அழைக்கப்பட்ட அப்படின்லாம் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஸோ வண்ண குழம்புகளை பலகையை டேஸ் என்று அழைத்தனர், கண் எழுத்து என்று அழைத்தனர் கிடையாது. வட்டி பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கரித்துணுகளாக வரையப்படும் ஓவியங்கள் டேஸ் என்று அழைத்தார்கள் அப்படின்றாங்க, அதுக்கு வந்து கண் எழுத்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ சரியான ஆன்சர் சங்க காலத்தில் ஓவியங்கள் டேஸ் என்று கண் எழுத்து என்று அழைத்தனர். ஸோ இந்த முதல் கொஷின்லேருந்தே உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார் நான் எல்லாமே டாபிக் படிக்கணுமா? ஓகேங்களா? சார் லைன் பை லைனாக படிக்கணுமா அப்படின்னா 7th புக்கில் இதை பற்றியான பாடமே இருக்கும். ஓகேங்களா? ஓவியக்கலை பற்றி பாடமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து அடைப்புக்குள்ளே ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து எடுத்த அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் சந்திப்பிள்ளைக்கும் ஒரு சென்டென்ஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கிற சென்டென்ஸ் தான் எடுத்து அவங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சிலபஸ் ஈஸியாக நம்ம சொல்ல முடியாது. புரியுதுங்களா? 85 வினாக்கள் நீங்கள் போடுறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எப்பயும் போல் இதற்கு முன்னாடி எப்படி லைன் பை லைன் படிப்பீங்களோ அதே மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு ஒரு வினாவும் முக்கியம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஷின், அடைப்புக்குள் ஒளி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் குயில் கூவும் மயில் அகவும் கூகை குளறும் கிளி பேசும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், இந்த கோவிலை தேரா என்று தெரியவில்லை. ஓகே, இந்த கோவிலோ தேரா என்று தெரியவில்லை. டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அதனால் தான் இந்த அதனால் ஆகையால் ஏனெனில் அப்படின்ற விளக்கமே உங்களுக்கு நான் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்திருக்கேன். நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது. எங்கே அதனால் யூஸ் பயன்படுத்தணும், எங்கே ஏனெனில் பயன்படுத்த வேண்டும், ஏன் எதற்கு எப்படி இதெல்லாம் எங்கெங்கே பயன்படுத்த வேண்டும் என்றதை நான் தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் அதில் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஷின், நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது, எங்கு உள்ளது அப்படின்னா அதுக்கு சரியான வினா. ஓகேங்களா? சார் எனக்கு எதுவுமே தெரியல, ஏன் எதற்கு எங்குன்னு தெரியல அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த சென்டென்ஸை சொல்லி ஒரு நீங்கள் படித்து பாருங்கள், புரிதல் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், பொருத்தமான காலம் கண்டறிக. போட்டியில் வென்றார் நிகழ்காலம், மேடையில் பேசுகிறான் எதிர்காலம், தடுப்பூசி செலுத்தினான் இறந்த காலம், சரி தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம், பள்ளிக்கு செல்வேன் அது இறந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தடுப்பூசி செலுத்தினேன் என்பதுதான் இறந்த காலம். ஓகேங்களா? பேசுகிறான் அப்படின்றது நிகழ்காலம், ஆனால் அவங்க எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தவறு. ஓகே, பள்ளிக்கு செல்வேன் என்பது எதிர்காலம், ஆனால் அங்கே பிராக்கெட்டில் இறந்த காலம் கொடுத்துருக்காங்க, அப்போ தவறு. சரியானது சி ஆப்ஷன். பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன் எதிர்காலம், சரி. திடலில் ஓடினேன், ஓகேங்களா, அது தவறு, அது எதிர்காலம் கிடையாது. ஓகேங்களா?
இறந்த காலம். பெயர் சூட்டினார், அது நிகழ்காலம் கிடையாது. ஓகேங்களா? வீட்டிற்கு செல்வேன், அது எதிர்காலம், அது நிகழ்காலம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஏ தான் சரியான விடை. பொருத்தமான காலம் கண்டறிக. நாங்கள் வருவோம் நிகழ்காலம் தவறு. அவன் வருகிறான் இறந்த காலம் தவறு, ஏன்னா எதிர்காலம் அது சொல்லணும். அவை வருகின்றன அது நிகழ்காலம். ஏன்னா கிரு கின்று ஆண் என்று இதெல்லாம் நிகழ்கால இடைநிலை அப்படின்னே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பின்வருவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முருகா வந்தியா, அது வந்து தவறு. ஓகேங்களா? முருகா வண்டியா அப்படின்னு தவறு. முருகா வந்து விட்டாயா என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. ஓகேங்களா? முருகா வந்துட்டியா அப்படின்றது பேச்சு வழக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஷின், சரியான நிறுத்தக்கூடிய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமோ? ஓகேங்களா? இந்த வினா எழுத்து 5 இருக்கும். ஓகேங்களா? எங்கே வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுங்க. ஏ என்பது கேட்குமா, ஆ வந்து வருது, அப்போ அது வினா எழுத்து. ஓகேங்களா? அதை பயன்படுத்தி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும் அப்படின்னா அரைப்புள்ளி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த நிறுத்தற்குறியிலிருந்து 8th புதிய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரே எழுவாய் வரும்போது அந்த இடத்துல அரைப்புள்ளி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ கரிகாலன் வென்றான், கரிகாலன் மறுபடியும் அதே எழுவாய் திரும்ப திரும்ப வரும்போது அந்த இடத்துல இந்த அரைப்புள்ளியை பயன்படுத்தப்பட வேண்டும். ஓகேங்களா? வியப்புக்குரிய இடங்களை வேண்டிய தொடரை கண்டறிக. தமிழ் இனிமைதான் என்னே, அதுதான் வியப்புக்குறி. உங்களுக்கே தெரியும், ஒரு ஆச்சரியமான இதை படித்து அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்றது ஒரு வினா வாக்கியம், அது வந்து வியப்புக்குறி கிடையாது. ஓகேங்களா? இசையல் இசை நாடகம் என்பது அது கமா போட்டு ஃபுல் ஸ்டாப் தான் வைக்கணும், அந்த இடத்துல அது வராது. நல்லவன் வாழ்வான். ஓகேங்களா? இது எதிர்மறையான கருத்து. தீயவன் சாவான் நல்லவன் வாழ்வான் என்பது எதிர்மறையான கருத்து, அந்த இடத்துல வியப்பு வராது. ஓகேங்களா? தமிழ் தான் இனிமைதான் என்ன என்றுதான் சரியான வியப்புக்குறி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். ஓகேங்களா? ஸோ அது சரியான வாக்கியம். கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்புலவருக்கு மன்னரும் பணிந்தான். இங்கே மன்னரும் என்பது ஒரு பன்மை, பணிந்தான் என்பது ஒருமையில் குறிப்பிட்டாங்க, அப்போ தவறு. கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்புலவருக்கு மன்னரும் பணிந்தன. மன்னரும் என்பது ஒருமை தான். ஓகேங்களா? பன்மை தான். பணிந்தன என்பது இங்கே வந்து மன்னர் என்பது உயர்திணை, எழுவாய் என்பது உயர்திணையில் இருக்காங்க. ஆனால் பணிந்தன என்பது அக்ரிணையில் பயன்படுத்துகிறாங்க, அப்போ அது தவறு. இப்போ மயில் பறந்தன அப்படின்னு சொல்லலாம், அது சரி. சாரி, மயில்கள் பறந்தன என்று குறிப்பிட வேண்டும், அது சரியான வாக்கியம். ஓகேங்களா? இங்கே மன்னர் என்பது அதான் உயர்திணை சொல்லி இங்கே பயன்படுத்துறது அக்ரிணையில் பயன்படுத்துகிறாங்க பயனிலையை, அது தவறு. கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்பவருக்கு மன்னரும் பணிந்தது, இதுவும் தவறு. ஏன்னா அக்ரிணியில் மன்னர் என்பது உயர்திணை, அக்ரிணியில் தது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க, அது தவறு. மயில் பறந்தது, அதுதான் கரெக்ட். மாடு வந்தது, இதுதான் சரியானது. ஓகேங்களா? அப்போ ஏ ஆப்ஷன் தான் சரி. அடுத்த விஷயம், தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஓகேங்களா? இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அதுவும் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. ஓகேங்களா? இங்கே இலக்கிய கூறுகள் என்பது பன்மை. அப்போ பயனிலை எழுவாயும் பன்மை ஒருமையில் பன்மையில் இருக்கும்போது பயனிலையும் பன்மையில் முடிய வேண்டும். ஓகேங்களா?
அடுத்த பிழை திருத்தல். ஒரு ஓர், ஒரு ஓர் சரியாக அமைந்தோடை தேர்ந்தெடுங்க. ஓர் அணில் மரத்தில் ஏறியது. ஓகேங்களா? ஏன்னா ஓர் அப்படின்ற இடத்துல ஒரு உயிரெழுத்து வந்திருக்கணும். உயிரெழுத்து 12 இருக்கு இல்லைங்களா? அந்த 12 எழுத்துமே வந்திருக்கணும். ஓகேங்களா? ஓர் ஊரில் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அதேமாதிரி ஒரு என்ற இடத்துல அப்படின்னா உயிரும் மெய்யும் சேர்ந்து வர இடத்தில் ஒரு சிறப்பான சம்பவம். ஓகேங்களா? அது மாதிரி ஓர் இலக்கு, அது சரி. ஒரு சிறப்பு. ஓகேங்களா? உயிரும் மெய்யும் சேர்ந்து வர இடத்தில் ஒரு பயன்படுத்தணும். உயிரெழுத்து 12 வர இடத்துல ஓர் பயன்படுத்தப்பட வேண்டும். ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் பொருத்தலாம். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? இது செய்தி தொடர். ஓகேங்களா? சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலையடிகளின் மகள் ஆவார். ஆமாம், நீலாம்பிகை அம்மையார் மறைமலையடிகளின் மகள் தான் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீலாம்பிகை அம்மையார் மகள் மறைமலையடிகள் ஆவார், அது தவறு. மறைமலையடிகளாரின் நீலாம்பிகை அம்மையார் மகள், அது சரியாகவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சரியான தொடரை தேர்ந்தெடுக்கும்போது ஒருக்கு 2-3 வாட்டி நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்கள் சென்டென்ஸை, அது ஒரு சென்டென்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த புக்கு இது 9th புத்தகத்திலே இருக்கும் இந்த லைன். ஓகேங்களா? நீங்கள் அப்படி படிச்சிருந்தா கூட ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். அதான் லைன் பை லைன் படின்னு சொல்கிறாங்களா, அப்படி பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக இதை அப்ரோச் பண்ணிட முடியும். ஓகேங்களா? அடுத்த கொஷின், இந்த கலைச்சொல் எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, மின் தூக்கினா லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மின் அஞ்சல்லாம் இமெயில், மின்னூலாம் இ புக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் ஆப்ஷன் பார்த்தோன்னே ஈஸியாக சொல்லணும், அதை ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணிடலாம். கலைச்சொற்கள் நமக்கு இந்த வாட்டி அதிக வினாக்கள் கேட்கப்பட்டதுக்கான கேள்வி இருக்குது, வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க அதிக வினாக்கள் வரும்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அலுவல் சார்ந்த கலைச்சொல்லும் வரும், சயின்ஸ் சார்ந்த கலைச்சொற்களும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து இத்து இந்து இணை எழுத்துக்கள் ஆகியவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும். ஆமாம், இத்து இந்தும் இணை எழுத்துக்கள் தான். இத்து இந்து இவ்விரண்டு நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் தொடுவதால் கண்டிப்பாக ரெண்டும் வருது. ஓகேங்களா? கூற்றும் காரணம் இரண்டும் சரி. சிலை அப்படின்னா இறைவன் வழங்கக்கூடிய சிலை, இந்த சீலைனா துணி. திங்கள் அப்படின்னா நிலவு, மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இருபொருள் திங்கள்லாம். முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், மின்னஞ்சல்லாம் இமெயில், செயலினா ஆப்பு, புலனா வாட்ஸ்அப். ஓகேங்களா? கட்டு செவி அஞ்சல்னு சொல்லலாம் வாட்ஸ்அப்புக்கு இன்னொரு பேர், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்ச்சொலை தேர்த்து. ஊக்கம் அப்படின்னா அதற்கு எதிர்ச்சொல் சோர்வு. ஓகேங்களா? பொங்கல் அன்று என்பதை சேர்த்தது கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று அப்படின்னு வரும். ஓகேங்களா? இல்லு கூட லாவானது லாவா பிரிந்து லாவா மாறி லன்று அப்படின்னு முடியும். ஓகேங்களா? ஸோ புணர்ச்சி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புணர்ச்சி பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். இது இல்லைன்னா ஓரளவுக்கு பிரித்தெழுதுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். படிப்பு கூட்டல் அறிவு பழுப்பறிவு. ஓகேங்களா? பிரித்தெழுதுக. தற்பவம் சொல்லை கண்டறிக. லக்குமி என்பது தற்பவம். ஓகேங்களா? அப்போ லக்ஷ்மி கமலம் அலங்காரம்னா தற்சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெயர் சொல், இயற் சொல், திசை சொல், திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. திசை சொல்னு சொல்லுவாங்க. இந்த திசை சொல். ஓகேங்களா? திசை சொல் என்பது வட சொல்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அதை வந்து தான் தற்சமம் தற்பவம் ரெண்டாக பிரிப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ லக்குமி என்பது தற்பவம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஏஜென்சினா முகமை. ஓகேங்களா?
ஆன்லைன் ஷாப்பிங் என்பது இணையதள வணிகம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவென்று உடன்பட்டு கூறுதல் என்னது? நேர்விடை. ஓகேங்களா? போக மாட்டேன் என்று கூறுவது மறுப்பு விடை. ஓகேங்களா? நீயே போ அப்படி சொல்லுவது ஏவல் விடை. ஓகேங்களா? சுட்டு விடைனா இங்கே இருக்கிறது. ஓகேங்களா? அது சுட்டு விடை. அங்கு இங்கெல்லாம் சுட்டுவது. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கேள்வி. கமலா சிலப்பதிகாரம் கற்றாள், இது செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? செய்பவரை முதன்மைப்படுத்துகிறது செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? இது ஒரு முற்று வினையெல்லாம் கிடையாது. பிறவினை வாக்கியம்னா கற்றாள் என்பது கற்பித்தாள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? கற்றுவித்தாள் அப்படின்னு வந்தால் அது பிறவினை வாக்கியம். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார், பார்த்தீங்களா? பிறவினை வாக்கியம். ஓகேங்களா? அந்த விபி அப்படின்ற ஒரு வினை வரும், அது வந்தாவே இப்போ படிப்பி அப்படின்னு வந்துருச்சு, அப்போ இது பிறவினை வாக்கியம். அடுத்து சாலை விதிகள் முதன்மையான விதி எது? ஓகேங்களா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சாலை விதிகள் முதன்மை விதி எது? இதுதான் அது. ஓகேங்களா? திருநின்றூர் எனும் ஊர் பெயர் மருவு எதுன்னு கண்டறி. தின்னூர் என்பது, ஏன்னா மருவு பெயர்கள் நமக்கு இருக்குது, நிறைய ஊர் பேர் மருவு இருக்குது. வேணா உங்களுக்கு ஒரு 100 ஊர்கிட்ட நியர்பை வரும்னு நினைக்கிறேன். அது ஈஸியாக ஒன்ஸ் ஒரு டைம் படித்தா ஈஸியாக இருக்கும். நான் வேணால் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? விரிந்தது விரித்தது. மழை பெய்தால் பூவின் இதழ்கள் விரிந்தது. ஓகேங்களா? பூவோட இதழ் தான் எப்பயும் விரிந்தது. மயில் தோகை விரித்தது. ஓகே, மயிலானது தோகை விரித்தது அப்படின்னு சொல்லலாம். மயில் தோகை விரிந்ததுன்னு சொல்ல தவறு இல்லைங்களா? கில்ட் அப்படின்னா வணிக குழு, பேட்டன்ட் காப்புரிமை, கன்சாலேட்னா துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. ஓகேங்களா? அடுத்த கொஷின், சொற்களை ஒழுங்குபடி சொற்றொடராக்க. சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னிடம் வேண்டினான். ஓகேங்களா? ஸோ அந்த மணிமேகலை பாடத்தில் வந்திருக்கும். நீங்கள் அந்த பாடத்தை படிச்சீங்கன்னா தெரியும். இல்லைனாலும் இந்த 4 சென்டென்ஸ் சொல்லி பார்த்து அது கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. அகரவரிசை படி சொற்களை ஐயோ பொய்யோ மையோ வெய்யோ, இது வந்து கம்பராமாயணத்தில் பாடக்கூடிய பாடல். ஓகேங்களா? ஸோ I அடுத்து போ அடுத்து மை அடுத்து வே. ஓகேங்களா? அகரவரிசையில் நீங்கள் ஆக்காங்காச்சாப்படி அமைச்சிங்கன்னா சரி. ஓகேங்களா? அசைத்து ஆ ஆ அ ஆ. ஓகேங்களா? முதல் எழுத்து ஒரே மாதிரி தான், ரெண்டாவது எழுத்தை பாருங்கள். அடுத்து சா, அடுத்தது ரு, அடுத்தது லா, அடுத்து தான் வா. அந்த சீரீஸில் நீங்கள் அடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி தான் அகரவரிசை நீங்கள் பார்த்துக்கோங்க. பவம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுங்க. முன்னீர் கடல் ஆழி என்பது கடலை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, பௌவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஊழி அப்படின்றது காலம். ஓகேங்களா? அது தவறான சொல். ஓகேங்களா? அதேமாதிரி ஆழி, முன்னீர், கடல், இது ஒன்று கடலை குறிக்க வேறு வேறு சொற்கள் இருக்குது. புணரின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? தாவரத்தின் இளம் பெயர்கள் சுட்டாத சொல் எதுன்னு இளநீர். நாற்று, குருத்து, பிள்ளைலாம் நாற்றையோட இளமை பெயரை குறிப்பாங்க. ஓகேங்களா? இளநீர் என்பது ஒரு மீடியமான தேங்காய் தான் இளநீர் அப்படின்னு சொல்லுவோம். அது தவறானது. நிலவகை எல்லாம் சொல்லிக்கிறேங்க. தரிசு, சுவல், அவல்னா நிலத்தோட வகைகள். பரிசு என்பது நிலம் வகை இல்லை. வழி, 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 ஒளி வேறுபடுந்து பொழுது. இந்த வழி என்பது கால் வலிக்கிறது, அந்த வழி துன்பம். இந்த வழி என்பது காற்று. இந்த வழி என்பது பொது வழி, அறவழி, அந்த வழியை சொல்லலாம், நெறி, அதெல்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? சிவிலைசேஷன்னா நாகரிகம். சப்மரைனா நீர்மூழ்கி கப்பல். ஓகேங்களா? இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இவ்வகத்தில் உள்ள பிழையை நீக்குக. ஓகேங்களா? கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பார்.
புகழ்தான் என் மனம் புல்லரிக்காது, இகழ்தான் என் மனம் இறந்து விடாது. ஓகேங்களா? போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? அதனால் காலக்கணிதன் அப்படின்ற பாடத்தில் அவர் பேசியிருப்பார். ஓகேங்களா? இந்த சென்டென்ஸை கூட இப்படி எடுத்து கொடுக்கலாம். அதனால் நீங்கள் லைன் பை லைன் படிச்சுக்கோங்க. சந்திப்பிழையற்ற தொடர்க, கைவினை கலைஞர்களுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை திருக்குலை படி. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை தொடரில் வலினம் மிகும். நீங்கள் வலினம் மிகும் மிக இந்த சந்திப்பிழையை ஈஸியாக போட முடியும். ஓகேங்களா? அடுத்து விளக்கு இருபொருள். ஓகேங்களா? இலக்கணத்தை படித்து பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு. இதுதான் இருபொருள். ஓகேங்களா? சரிங்க சார், முதல் 50 வந்து இன்றைக்கி பார்த்தோம். நாளைக்கு வந்து மீதி இருக்கிற 50க்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறேன். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்சும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.